Praise the Lord பிரியமானவர்களே, இன்றைக்கு எரேமியா நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மளோடு பேசட்டும். இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடும்படி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கென்று நம்மளை விருத்த சேதனம் பண்ணணும்னா பழைய ஏற்பாட்டின் காலகட்டத்தில் இது சொல்லப்படுது எரேமியாவுக்கு. மோசேயின் காலத்தில் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் முதன் முதலாய் சொல்லும் போது, உன்னை நீயே விருத்த சேதனம் பண்ணு, உன் சந்ததியை விருத்த சேதனம் பண்ணு, இது வந்து நித்திய கட்டளை என்று சொல்லி. இதே வந்து அவங்க பழைய ஏற்பாட்டு காலத்தை வழக்கமாக இருக்குது. மாம்சத்தின்படி ஒருத்தன் ஒருவனை விருத்த சேதனம் பண்ணும்போது தனக்குத்தானே செய்ய முடியாது. நேர்த்தியான ஒரு இடத்துல போய் அதை செய்யக்கூடிய ஒரு இடத்துல போய் செய்து கொண்டு வரணும். அது செய்யும் போது வேதனை உண்டாக்கும். அது காயங்கள் ஆறும்படி அதுக்கு கத் காலதாமதம் கொடுக்கணும், அவகாசம் கொடுக்கணும். அதுபோல இருதயத்தின் நுனித்தோல் என்று ஆண்டவர் அதையும் இதையும் எப்படி கனெக்ட் பண்றார்? அப்ப இருதயத்தின் காரியம் எவ்வளவு அசுத்தமாக கூடியதா இருக்கு, அது நினைவுகளும் தோற்றங்களும் மகா கேடுள்ளதும் திருக்குள்ளதுமா இருக்கு என்று ஆண்டவர் சொன்னபடியே சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை எவ்வளவு அதிகமாக நமக்கு உணர்த்துது பாருங்க. இன்னைக்கு வெளித்தோற்றத்தை நம்ம பார்க்குறோம். வெளிப்புறமா ஒருத்தவங்க வந்து பூ வைக்கிறாங்க, ட்ரெஸ் பண்ணுறாங்க, நகை போடுறாங்க, இவங்க எப்படி கிறிஸ்தவங்களா இருக்க முடியும், இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று சொல்லி நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணுறோம். ஆனால் ஆண்டவர் ஜட்ஜ் பண்ணுறது எப்படி தெரியுமா? இருதயத்தை வைத்து தான். ஏ நம்ம அதிகமாக ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கணும், இருதயத்தின் காரியங்கள் மாறணும் தான். நம்ம தேவைக்காக ஜெபிக்கிறோம், ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம், நம்மளுடைய சத்துருக்கள் அழிஞ்சு போகணும்னு ஜெபிக்கிறோம் சொல்லப்போனால். ஆனால் எத்தனை பேர் நம்முடைய அவங்கவுங்க இருதயங்கள் மாறணும்னு சொல்லி கர்த்தரிடத்துல கேட்குறோம். கர்த்தர் ஆவியின் கனிகளை குறித்து கலாத்தியர் ரெண்டு இருபத்தி ரெண்டுல அதை தான் பேசுறார். நம்ம எத்தனை பேருக்கு இவ்வளவு தூரம் நம்ம வேதத்தை படிச்சும் போதகத்தை கேட்டும் போதனைகளை கேட்டும் ஆஹ் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு யூடியூப்ல எவ்வளோ காரியங்கள் நம்ம கேட்குறோம். ஆனால் நமக்குள்ள அந்த ஆவியின் கனிகளை வளர்க்கிறதுக்கு இடம் கொடுக்குறோமா? கர்த்தர் அனுமதிக்கிற அந்த பாதையில தான் ஆவியின் கனி நமக்கு உருவாகுது. அன்பு வேணும்னா அன்பே இல்லாதவங்க கொண்டு போய் நம்ம விடுவார். பொறுமை வேணும்னா நம்மளை அதிகமாக கோப கோபப்படுத்தி நம்மளை நெருக்கிறவங்க கிட்ட கொண்டு போய் விடுவார். சந்தோஷம் வேணும்னா சந்தோஷமே பட முடியாத இடத்துல நம்மளை கொண்டு போய் வைப்பார். அதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுதா? அப்போ நம்மளால ஏன்னா முடியாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே ஆவியின் கனியை கொடுக்கிறவர். கிறிஸ்துவின் சிந்தை அதுதான். கிறிஸ்து அப்படிதான் நமக்காக செய்தார். எதையுமே தன்னால செய்ய முடியாதுன்னு பிதாவை நோக்கி கெத்செமனேல கண்ணீர் விட்டு கதறினார். ரத்தத்தின் பெருந்துளியாய் விழுந்தது. பரிசுத்த ஆவியானவர் உதவியால தான் அவர் வந்து சிலுவையிலேயே அவர் மரித்தார். மரித்து நமக்காக மூன்றாம் நாளில் உயிர்த்தார். ஸோ இன்றைக்கு நம்ம கேட்க வேண்டியது இருதயத்தின் நினைவுகள் பரிசுத்தமாகணும். இருதயத்தின் நினைவுகளை நுனித்தோலை நீக்கும்படி நம்ம ஜெபிக்கும் போது, அந்த ஆவியின் கனிக்காக நம்ம ஜெபிக்கும் போது ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானம், சந்தோஷம், அன்பு உருவாகுங்க. நம்மளை நம்மளே மாற்ற முடியாது. ஆனால் நம்மளை மாற்றுகிற ஆவியானவற்றை நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஏன்னா அது மாறாம நம்ம குடும்ப வாழ்க்கையில நம்ம மாற்றங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தருக்காக நம்ம வாழ முடியாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நம்ம தேவனத்துல இதை கேட்போம், கேட்டு பெற்றுக்கொள்வோம். பரிசுத்த ஆவியின்.